விநாயகா போற்றி, விநாயகா போற்றி, விநாயகா போற்றி. ஸ்ரீ தேவராய சுவாமிகள் அருளாய கந்த சஷ்டி கவசம். குறள் வெண்பா. துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போக்கும் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்து ஓங்கும் நிஷ்டியடைங்க கைகூடும். நிமலர் அருள் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவந்தனை. காப்பு. அமரர் இடர்தீர அமரம் புரிந்து குமரன் அடி நெஞ்சே குறி. நூல். சஷ்டியை நோக்க சரவண பவனர் சிஷ்டர்க்கு உதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாடக் கிண்கிணி யாட மையல் நடஞ்செய்யும் மயில் வாகனர் கையில் வேலால் எனைக் காக்கவென்று வந்து வரவர வேலா யுதனர் வருக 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 மயிலோன் வருக இந்திர முதலா எண்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் வருக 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 நேசக் குறமகள் நினைவோன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரஹண பவனர் சடுதியில் வருக ரகண பவச ரரரர ரரர ரரர ரிகண பவச ரிரி ரிரி ரீரி ரீ ரீ வினபவ சரஹண வீர நமோ நம நிப நிபவ சரஹண நிர நிர நிரண வசரஹணபவ வருக வருக அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டா யுதம் பாச அங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தென்னைக் காக்க வேலோன் வருக விரைந்தென்னைக் காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி யையும் நிலைபெற்றோன் முன் நித்தம் ஒளிரும் குண்டலி யாம் சிவகுகன் தினம் வருக. ஆறுமுகம் குண்டலி யாம் சண்முகம் நீயும் தனியொளி யவ்வும் குண்டலி யாம் சிவகுகன் தினம் வருக. ஆறுமுகமாம் ஆறுமுகமும் அணிமுடி யாறும் நீரிரு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சூட்டியும் ஈரறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு திண்புய தழுகிய மார்பில் பல் பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி நன்மணி பூண்ட நவரத்தின மாலையும் முப்பரி நூலும் முத்தணி மார்பும் செப்புக் செப்பலகு குடையா திருவயிறு உந்தியும் துவண்ட மருகில் சுடரொளி பட்டும் நவரத்தினம் பதித்த நற்சிரமும் இருதுடை அலகும் இணைமுத்தாலும் திருவடி யாதனில் சிலம்பொலி முழங்க செககென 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 செகென மொகமொக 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 மொகென நகநக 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 நகென டிகுகுகுன டிகுடிகு டிகுகுகுன டிகுண ரர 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 ரி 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 to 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 டுடு டூ டூ டகு டகு டிகு டிகு டங்கு டிகு டங்கு டிங்கு குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றெனை யாளும் ஏற்கச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்த தாவும் லாலா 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 வேசமும் லீலா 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 வினோதென்று உன் திருவடியை உறுதி என்றேனும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என் உயிருக்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனைக் காக்க அடியோன் வதனம் அழகவேல் காக்க பொடிபுனை நெற்றியைப் புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினைக் காக்க விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனைப் பெருள்வேல் காக்க முப்பத்திருபல் முனைவேல் காக்க செப்பிய நாவைச் செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க எண்ணிலாங் கழுத்தை இனியவேல் காக்க மார்பை இரத்தின வடிவேல் காக்க செறில முலைமார் திரள்வேல் காக்க வடிவேல் இருந்தோள் வளம்பெறும் காக்க பிடரிகள் இரண்டும் பெருள்வேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுப்பதி னாறும் பருள்வேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றுடையா அழகுக்குறாச் செல்வேல் காக்க நாணாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயல்வேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருள்வேல் காக்க வட்டக் குதத்தை வல்வேல் காக்க பணைத்துடை இரண்டும் பருள்வேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியேனை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்னங்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்னகை இரண்டும் பின்னவள் இருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணை யாக நபிக் கமலமும் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசையளவு நேரமும் கடுக கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வச்சிரவேல் காக்க அரையிருள் தன்னில் அனையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கிச் சதுரவேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையறத் தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்ப பெரும்பகை அகல வல்ல பூதம் வலஷ்டகப் பேய்கள் அல்லறப்படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழுக்கடை முனியும் கொள்ளிவாய்ப் பேய்களும் குறளைப் பேய்களும் பெண்களைத் தொடரும் பிரம்மச்சத்தரும் அடியேனைக் கண்டால் அலறிக் கலங்கிட இரசிக் காட்டேரி இன்துன்ப சேனையும் எல்லினும் இருட்டினும் எதிர்ப்படும் மன்னரும் கனபுசை கொல்லும் கலியுடனே வரு கலியுடனே வரும் வெட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பேர் சொல்லவும் இடி விழுந்ததோட இடி விழுந்தோடு ஓடிட ஆனை அடியேனில் அரும்பவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்போம் நகமும் மயிரும் நீண்முடி மண்டையும் பாவைகள் உடான பாவைகளுடனே பலகலசத்துடன் மனையுறு புதைத்த வஞ்சனைதனையும் ஒட்டிய செருகும் ஒட்டிய பாவையும் காசு பணமும் காவுடன் சோறும் ஓதும் அஞ்சனமும் ஒருவழிப் போக்கும் அடியேனைக் கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலத் தூதால் என்னைக் கண்டார் கலங்கிட என்னைக் கண்டார் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டி புரண்ட வாய்விட்டலறிய மதிகேடோர் படியினில் முட்டா பாசக் கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறி கதறிடக் கட்டு கட்டி உருட்டு கால்கை முறியக் கட்டு கட்டு கதறிக் கட்டு முட்டு முட்டு முழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் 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 செதிலாகச் சொக்கு சொக்கு சூர்ப்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகவலன் தன்னலறி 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 தன்னலது வாக விடு விடு வேலை வெருண்டுடது வெருண்டுட்டது ஓடு புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனிதொடர்ந்ததோடு தேளும் பாம்பும் செய்யான் செய்யான் பூரான் கடிவிடா விஷங்கள் கடித்துறை அங்காம் ஏறிய விஷயங்கள் ஏறிய விஷயங் விஷங்கள் எளிதினில் இறங்க ஒளி பூஞ்சிகளும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தமும் சூலை சாயா குன்மமும் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் விப்புறுத்தி பக்கப் பிளவை படர்தொடை வாலை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பற்குத்து அரணை பருஅரை அப்பம் எல்லா பிணியும் எந்தனைக் கண்டால் நில்லாதோடு நீ எனக்கருள்வாய் ஈரேழ் உலகமும் எனக்கு உறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்காக மன்னலரச மண்ணலரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னைத் துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சையொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பாவம் ஒழிப்பவனே அரிதிரு மருகா அமராபதியை காத்த தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனே இடும்பனை இயற்ற இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிராகாமத்துறை கதிர்வேல் முருகா பழனிப்பதிவாழ் பழகுமரன் ஆவின் பழகுமரா ஆவினன் குடி குடிவாழ் அழகிய வேலா செந்தின்மா மலையூரும் செங்கலவராயா சமரபுரிவாழ் சண்முகதரசே காரார் குழலாள் கலைமகள் நன்றா என்க இருக்க யான் உனைப்பாட என்னைத் தொடர்ந்திருக்கும் எந்தைய முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் நாடினேன் ஆவினன் பூதியை நேச முடைய முடையான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பாதம் பெறவே உன்னருளருக உன்னருளருக உன்னை உன்னைருகலுக அன்புடன் இரசி அஞ்சமும் சஞ்சமும் மெத்த மெத்ததாக வேலாயுதன சித்தி பெற்றுடையோன் சிறப்பாக சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரணத்துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியோன் எத்தனை செய்தால் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே பிள்ளையென்றன்பாய் பிரியமளித்து மைந்தனென்ன மீது உன் மனமகிழ்ந்தருளிய தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகிர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவாது வாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து திறனெறிய அதிர்ஷ்டத்துக்குள்ளோர் அடங்கலாம் வசமாய் திசமென்பார் செய்யலது அருள்வர் மாற்றாரெல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமத எனவும் நல்தொழில் பெறுவர் எந்த எந்த நாளும் இரண்டா வாழ்வர் கார்த்திகை வேளாவாம் வேலாம் கவசத்தடியே வழியார காண மெய்யாய் விளங்கும் விழியார காண விரண்டோடும் பேய்களும் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லதோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அரிதனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்தனவாக சூர்பத்துமாவை துணிதகையாதனால் இருபத்தேழவருக்கு உவந்தமளித்து கூர்பரன் பழனி குன்றிலிருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்து தட்டுக்குழ நின்றன துள்ளம் மேவிய வடிவுருவம் வேலவா போற்றி தேவர்கள் சேனாதிபதியை போற்றி குறமகள் மனமகிழ்கவோ போற்றி திறமிகு திவ்ய தேக போற்றி இடும்பா யுதனை இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெச்சி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனகசபைக்கு ஓரரச மயிலிட மயில் நடனமிடுவாய் மலரடி சரணம் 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 சர சரவண சரணம் சரணம் சரஹண பவ ஓம் சரணம் சரணம் சண்முக சரணம். எல்லாரும் நல்லா இருக்கணும். எனக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும். அம்மா அப்பா கூட சுகத்தை பொழுது எனக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும். தங்கச்சி, மச்சான், பாப்பா எல்லாம் நல்லா இருக்கணும். என்னை சுற்றி உள்ளவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்.